பூங்குழலி இப்போ தாழை புதரில் Nandhini யும் மந்திரவாதியும் பேசுறத கேட்டுட்டு வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கிறா இளவரசரை நோக்கி. அந்த சமயத்தில் யாரோ அவளை பின்தொடர்ற மாதிரி இருக்கு. வேகமாக ஓடுறா. ஓடி சலிச்சு கோபத்தோட திரும்பி யாருதான் இது நம்மளை பின்தொடர்றாங்க அப்படின்னு திரும்பி பார்க்குற அந்த சமயத்தில் அந்த அடர்ந்த காட்டுல ஒரு அழகிய கீதம் கேட்குது. பொன்னர் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்துங்கிற பாடல் கீதமா ஒலிக்குது. அந்த குரல் சேந்தன் அமுதனுடைய குரல் என்பதை பூங்குழலி உடனே தெரிஞ்சுக்கிட்டா. கலகல கலகன்னு சிரிக்கிறா. காலடி சத்தம் வந்த திசை வேறுங்கிறதவ யோசிக்க மறந்துட்டா. அத்தான் நீதானா? ஆமாம் பூங்குழலி, எங்க இருக்கிற? இப்படி வா, இதோ வந்துட்டேன்னு சொல்லிட்டு சேந்தன் அமுதன் முன்னாடி வந்து நிற்கிறான். நல்லா என்னை பயமுறுத்துட்ட, எதற்காக இப்படி என்னை தொடர்ந்துட்டே வர? பூங்குழலி, உன்னை பார்ப்பதற்காகவும் இனிய கானத்தை கேட்கறதுக்காகத்தான் தஞ்சையிலிருந்து பல நாள் பிரயாணம் செஞ்சு வந்தேன். இங்கே வந்த பிறகும் நான் என்னால் பார்க்கவே முடியல, காத்துக்கிட்டே இருந்தேன். தற்செயலாக உன்னை நான் பார்த்துட்டேன்னா அதை பின்னாடியே ஓடி வந்தேன். நீ ஏன் அப்படி ஓடுற? ஒரு பாட்டு பாடிட்டு போ, பாடுவதற்கான நல்ல இடம், அதோட நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு பூங்குழலி சொல்கிறா. நீ பாடாட்டா நான் இன்னொரு பாட்டு பாடுறேன். இந்த காட்டில் தூங்கிட்டு இருக்கிற மிருகங்கள்லாம் விழிச்சிட்டு ஓடுது பாத்தியா, நீரு நான் பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பித்தா பிறை சூடி பெருமானே அப்படின்னு பாடுறான். போதும் அத்தான், கொஞ்சம் பாட்டை நிறுத்து அப்படின்னு பூங்குழலி சொல்கிறான். அப்படின்னா நீ பாடு அப்படின்னு அவன் சத்தமாக கேட்குறான் அமுதன். உடனே மெல்லிய குரலில் போய், பூங்குழலி, உன்னை தொடர்ந்து இன்னொருத்த வந்துட்டு இருந்தான், உனக்கு எச்சரிக்கை செய்யணுங்கிறதுக்காகத்தான் நான் சத்தம் போட்டு பாடினேன். அவனுக்கும் உன் அண்ணன் மனைவி இருக்காளே, அவளுக்கும் சாயந்தரம் ஏதோ ரகசிய சம்பாஷணையெல்லாம் நடந்துச்சு, அவன் யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு மெல்லிய குரல்ல கேட்குறான். பிறகு மீண்டும் உரத்த குரல்ல, என்ன சொல்கிற, நீ பாடுறியா இல்லை நான் பாட்டுமா? சிவபெருமான் சுடுகாட்டில் ஆடினாரு, நீ வெறுங்காட்டில் பாடக்கூடாதா அப்படின்னு சத்தமாக கேட்குறான். இதோ பாடுறேன், கோச்சுக்காத அத்தான்னு சொல்லிட்டு பூங்குழலி பாடுறா. பறக்கும் எம் கிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டு பாடிட்டு மெல்லிய குரல்ல, அமுதா, நான் வந்தது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறா. பூங்குழலி, கலங்கரை விளக்கின் உச்சியிலிருந்து படகு வரதை நான் பார்த்தேன். நீயா இருக்கலான்னு ஒரு எண்ணம் எண்ணிக்கிட்டே இங்கே உன்னை தேடி வந்தேன். அதே சமயத்தில் பழுவூர் ஆட்கள் சிலரும் இந்த பக்கம் வந்தாங்க. படகுல உன்னை காணோம். ஆனால் என் நண்பன் வல்லவரையனும் இளவரசரையும் நான் பார்த்தேன். வல்லவரிடம் பழுவூர் ஆட்கள் வருவது பற்றி சொன்னேன். பிறகு இளவரசரை நாங்கள் இருவருமா தூக்கி கொண்டு போய் மறைந்த மண்டபத்தில் சேர்த்துட்டோம். ஐயையோ, என்ன தவறு செஞ்சிட்டீங்க அத்தான், படகு என்னாச்சு? படகை யாராவது பார்த்தா சந்தேகம் ஏற்படுன்னு ஓட நீரில் கவிழ்த்துட்டோம். ஏன் பூங்குழலி பாட்டை ஏன் நிறுத்திட்ட? மிச்சத்தையும் பாடு அப்படின்னு சொல்றான். மறந்து விட்டது அமுதா, இந்த கோடிக்கரை குளறரை பற்றி ஒரு பாடல் உண்டே, உனக்கு அது ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறா. இருந்தா நீ ஏன் பாடு? ஓ, ஞாபகம் இருக்கே அப்படின்னு சொல்லி சேந்தன் அமுதன் சத்தமா சொல்லிட்டு கடித்தாய் காற்று வந்துற்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு பாடுறான். அந்த பாட்டு முடிஞ்சதும் பூங்குழலி, அத்தான் என்னை தொடர்ந்து வந்தவன் போயிட்டானா, பக்கத்துல மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கானா அப்படின்னு மெல்லமா கேட்குறான். நாம் இங்க நின்ற பிறகு காலடி சத்தம் கேட்கவே இல்லை, கவனிச்சியா? அவன் இங்கதான் பக்கத்துல எங்கேயோ மறைஞ்சு நின்றுட்டு இருக்கான். அவன் யாருன்னு உனக்கு தெரியுமா? பூங்குழலி சத்தமா, தெரியாமல் என்ன, நல்லா தெரியும். கோடிக்கரை ஆந்தைகளை பற்றி சுந்தரர் பாடியிருக்கிறாரே, இதோ கேள் அப்படின்னு சொல்லி சுந்தரர் பாட்டு ஒன்று பாடுறா. பார்த்தாயா அமுதனத்தான், சுந்தரமூர்த்தியின் காலத்திலேயே ஆந்தைகளும் கூகைகளும் இன்று போலவே இந்த காட்டில் கத்தி இருக்குது. ஆனா இப்போது இந்த காட்டுல மனிதர்கள் கூட ஆந்தை போல சத்தம் போடுறாங்க. சற்று முன் அந்த குரல் ஒண்ணு கேட்டேன். அந்த தீய சலகர் யாராக இருக்கும்னு உனக்கு தெரியுமா? இப்படி உரத்த குரலிலே பூங்குழலி கேட்டா. கேட்டுட்டு, எனக்கும் அந்த மாதிரி கத்த வருகிறதான்னு பாக்குறேன், ஆந்தை குரல் மாதிரியே இருக்கிறதான்னு நீ கேட்டுட்டு சொல்லத்தான். பின்னர் ஆந்தை மாதிரியே 3 தடவை குரல் கொடுத்தாள். அப்படியே ஆந்தை குரல் மாதிரியே இருக்கிறது. தேனினும் இனிய குரலில் தெய்வ கீதங்களை பாடுவாயே, இங்க இதெல்லாம் எப்படி கத்துக்கிட்ட அப்படின்னு அமுதன் கேட்கிறான். மந்திரவாதி ஒருத்தன்ட்ட கத்துக்கிட்ட. மந்திரம் பலிப்பதற்கு இந்த மாதிரி ஆந்தை போல கத்த தெரிஞ்சிருக்கணுமா? உனக்கு மந்திரவித்தை கூட தெரியுமா பூங்குழலி? ஏதோ கொஞ்சம் தெரியும் அத்தா. என்னுடைய மந்திர சக்தியை சோதிச்சு பாக்குறியா? எப்படி சோதிக்கிறது? இப்போ நம்ம பேசுவதையெல்லாம் நமக்கு பக்கத்துல ஒருத்தன் மறைஞ்சிருந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறான்னு நான் சொல்றேன். நீ வேணா தேடி பாரேன். இப்படி பூங்குழலி கூறி வாயை மூடுவதற்குள்ள காட்டுல சலசலப்பு சத்தம் கேட்டுச்சு. மந்திரவாதி ரவிதாசன் மறைவிலிருந்து வெளியே வந்தான். ஹ ஹ ஹ என்று சிரித்து கொண்டே வந்தான். பெண்ணே, அப்படியா சமாச்சாரம்? உனக்கு தந்திரம்தான் தெரியும்னு நினைச்சேன், மந்திரம் கூட தெரியுமா அப்படின்னு கேக்குறான். அடப்பாதகா, நீதானா அது? பெண்ணே, நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? இலங்கையில இளவரசரை கொல்ல பார்த்தவன் நீ, அது உன்னால முடியல. ஆகையால நடுக்கடலில் மந்திரம் போட்டு சுழல் காற்றை வரவழைச்சு இளவரசரையும் அவருடைய சிநேகிதனையும் மூழ்கி அடிச்சிட்ட. அவர்கள் மூழ்கியது எப்படி உனக்கு நிச்சயமாக தெரியும்? நீ என்னை பார்த்தாயா? 2 பேருடைய உடலுக்கும் கரையில் வந்து ஒதுங்கின. பூதத்தீவிலே குழி தோண்டி அவர்களை புதைத்து விட்டுத்தான் நான் வருகிறேன். துரோகி, உன் மந்திரத்தில் இடி விழ.
பெண்ணே, என்னை ஏமாற்ற பார்க்காதே. என்னுடைய மந்திரத்துக்கு பதில் மந்திரம் போட்டு நீ அவர்கள் உயிர் பிழைக்கச் செய்யவில்லையா? ஐயோ, அது எப்படி உனக்கு தெரிஞ்சது? இந்த ரவிதாசனுக்கு புறக்கண்களை தவிர அகக்கண்ணும் உண்டு. 100 காத தூரத்தில் நடப்பதையும் என்னுடைய மந்திர சக்தியினால் தெரிந்து கொள்வேன். அப்படியானால் என்னை எதற்காக கேட்கிறாய்? உன்னை பரிசோதிப்பதற்காகத்தான் கேட்கிறேன். அவர்களை எங்கே ஒளித்து வைத்திருக்கிறாய் என்பதை சொல்லிவிடு. இல்லாவிட்டால் உங்கள் இருவரையும் இங்கேயே எரித்து சாம்பலாக்கி விடுவேன் என்றான் ரவிதாசன். அவனுடைய புறக்கண்கள் அச்சமயம் நெருப்பு தணல்களைப் போல இருந்தது. என்ன உண்மை சொல்கிறாய்? என்ன உண்மை சொல்லட்டும்? ஒண்ணுமே எனக்கு புரியவில்லையே. என்ன உண்மையை சொல்கிறாயா மாட்டாயா? ஓம் கிரீம்னு ரவிதாசன் ஏதோ மந்திரம் போடுறான். பூங்குழலி பயத்தினால் நடுங்கி நடுங்கி சேந்தன் அமுதனை கெட்டியா பிடிச்சிக்கிறான். அவனோட மெல்லிய குரலில் அவன்கிட்ட போய் காதுல சொல்றா பூங்குழலி, நான் இப்போது ஓட போகிறேன் அமுதா, நீ அவனை தடுத்து நிறுத்தப்பார், சரியா என்கிறாள். மந்திரவாதியை பார்த்து உரத்த குரலில், என்னை ஒன்றும் செய்ய வேண்டாம், அவர்கள் இருக்கும் இடத்தை காட்டி விடுகிறேன் என்று கூறினாள். என்னுடன் வா, காட்டுகிறேன் என்று சொல்லிவிட்டு பாலடைந்த மண்டபத்துக்கு நேர்மாறான திசையை நோக்கி நடந்தாள். மந்திரவாதி அவளை பின்தொடர பார்த்தான். சேந்தன் அமுதன் பின்னால் இருந்து அவனை பிடித்து நிறுத்தினான். பூங்குழலி ஓடத் தொடங்கினாள். மந்திரவாதி சேந்தன் அமுதனை ஒரே தள்ளாக தலைக்குப்புற தள்ளிவிட்டு பூங்குழலி தொடர்ந்து ஓடினான். பூங்குழலி மானை போல விரைந்து பாய்ந்து ஓடினாள். மந்திரவாதி மானை துரத்தும் வேடனை போல அவளை பிடிக்க ஓடினான். ஆனால் அவளை பிடிப்பது எளிதில் முடிகிற காரியமில்லை. மந்திரவாதி அவளை துரத்த விட்டுவிட்டு பேசாம நாம் நின்று விடலாமா என்று நினைத்தும் பொழுது பூங்குழலி களைத்து போனவள் போல் நின்றாள். மந்திரவாதி மறுபடியும் அவளை துரத்தினான். இருவருக்கும் பின்னால் சேந்தன் அமுதனும் தட்டு தடுமாறி விழுந்தடித்து ஓடி வந்து கொண்டிருந்தான். ஓடும்போது மறைந்த மண்டபத்துக்குள் போய் அங்கிருக்கவர்களுக்கு எச்சரிக்கை செய்துவிட்டு ஓடலாமா என்று கூட நினைத்தான். அதே சமயத்தில் பூங்குழலியை மந்திரவாதியிடம் தனியாக விட்டுவிட்டு போக அவனுக்கு மனசும் வரவில்லை. பூங்குழலி ஒரு மேட்டின் மீது ஏறி நின்றாள். அங்கே சற்று காத்திருந்ததோடு அல்லாமல் திரும்பி பார்த்து மந்திரவாதியை கைத்தட்டி அழைத்தாள். மந்திரவாதி மேல் மூச்சு கீழ் மூச்செல்லாம் வாங்கி அவள் அருகில் போய் நின்றான். அவளை கெட்டியாக பிடித்து கொண்டு அவள் கன்னத்தில் 4 அறை கொடுக்க வேண்டும் அவன் எண்ணிய சமயத்தில் பூங்குழலி, அதோ பார் என் காதலர்கள் என்றாள். அவள் சுட்டி காட்டிய திசையை மந்திரவாதி பார்த்தான். முன்னொரு தடவை vanthiyathevan கண்ட காட்சியை அவனும் கண்டான். சதுப்பு நிலத்தில் ஆங்காங்கு தீப்பிழம்புகள் குப் குப் என்று தோன்றுவதற்கும் கப் கப் என்று மறைவதுமாகவே இருந்தன. ரவிதாசனுக்கு அந்த பயங்கர தோற்றத்தின் காரணம் என்னவென்று தெரியும் என்றாலும் அச்சமயம் அவனுக்கு ரோமம் சிலிர்த்தது. மந்திரவாதி, உனக்கு மந்திரம் தெரியும் என்றால் இந்த கொள்ளிவாய் பிசாசுகளை ஓட்டுவதற்கு ஒரு மந்திரம் போடு பார்க்கலாம். இவை என்னை பாடாய்படுத்துகின்றன என்றார். ரவிதாசனுக்கு அளவில்லாத கோபம் பொங்கி கொண்டு வந்தது. பெண்ணே, என்னை ஏமாற்றாமல் இவை அந்த விஷயத்தை சொல். என்னையெல்லாம் ஏமாற்றலாம் என்று பார்க்கிறாயா என்று கர்ஜித்தான். உன்னை எதற்காக நான் ஏமாற்ற வேண்டும்?
இளவரசரும் வல்லவரையரும் இருக்கும் இடத்தை காட்டுகிறேன் என்று சொல்லி நீ இங்கே இழுத்து அடிக்கவில்லையா? அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று நான் சொன்னதை நீ நம்பவில்லை. வேற என்ன செய்யட்டும்? இளவரசர் இறந்தது உண்மைதானா? ஆணையிட்டு சொல்வாயா? ஆணை எதற்கு? அதோ ஆகாசத்தை பார். ரவிதாசன் வானத்தை நோக்கினான். வால் நட்சத்திரம் தெரிந்தது. வால் நட்சத்திரம் தோன்றினால் அரச குலத்தில் மரணம் என்று உனக்கு தெரியாதா? அப்படியே நடந்துவிட்டது என்றாள் பூங்குழலி. பெண்ணே, அப்படியானால் உன் கையில் உள்ள கெண்டியை இப்படி கொடு. அதில் ஏதாவது மிச்சம் இருக்கிறதா? உன்னோட ஓடி வந்ததில் எனக்கு தாகமே எடுத்து விட்டது. பூங்குழலி திடீரென்று மறுபடியும் ஓட்டம் பிடித்தாள். மேட்டிலிருந்து தாவி குதித்து இறங்கி கொள்ளிவாய் பிசாசுகள் தோன்றி மறைந்த சதுப்பு நிலப்பரப்பை நோக்கி ஓடினாள். ரவிதாசன் ஆத்திரத்தினால் அறிவை இழந்தான். பூங்குழலியை பிடித்து அவளுடைய கழுத்தை நெரித்து கொன்றுவிட வேண்டும் என்ற வெறியை அடைந்தான். தலைகால் தெரியாமல் அவளை பின்தொடர்ந்து ஓடினான். சிறிது தூரம் ஓடிய பிறகு பூங்குழலி சட்டென்று கொஞ்சம் குனிந்து 4-5 அடி ஒரு புறமாக நகர்ந்து கொண்டாள். அதிவேகமாக அவளை துரத்தி வந்த ரவிதாசனால் அவள் நின்ற இடத்தில் நிற்க முடியவில்லை. அவளுக்கு அப்பால் சில அடி தூரம் வரையில் சென்று நின்றான். திரும்பி அவளை பிடிப்பதற்காக பாய பார்த்தான். ஆனால் முடியவில்லை. கால்களுக்கு திடீரென்று என்ன நேர்ந்து விட்டது? அவை ஏன் இப்பொழுது நகரவில்லை? அவை ஏன் சில்லட்டி இருக்கின்றன? இது என்ன, உள்ளங்காலிலிருந்து சிலிப்பு மேலே மேலே வந்து கொண்டிருக்கிறது? இல்லை இல்லை, கால்கள் அல்லவா கீழே கீழே போய்க் கொண்டிருக்கின்றன. ரவிதாசன் குனிந்து பார்த்தான். ஆம், அவனுடைய கால்கள் கீழே புதைந்து சேற்றில் அமிழ்ந்து கொண்டிருப்பதை கண்டான். ஒவ்வொரு அணுவாக ஒவ்வொரு அங்குலமாக அவன் கால்கள் கீழே சேற்றில் மெதுவாக புதைந்து கொண்டிருந்தது. ரவிதாசன் தன்னுடைய அபாய நிலையை உணர்ந்தான். சேற்றிலிருந்து வெளிவர முயன்றான். கால்களை உதறி எடுக்க பிரயத்தனம் செய்தான். அவனுடைய பிரயத்தனம் பலன் பலிக்கவே இல்லை. கீழே சேற்றுக்கடியில் ஏதோ ஒரு பூதம் இருந்து அவனை பற்றி இழுப்பது போலவே தோன்றியது. பூங்குழலி கலகலவென்று சிரித்தாள். மந்திரவாதி, என்ன விழிக்கிறாய்? பூதத்தின் வாயில் அகப்பட்டு கொண்டாயா? மந்திரம் போட்டு பார்ப்பதுதானே என்றாள். மந்திரவாதி ஒரு பக்கம் பீதியினாலும் மறுபக்கம் கோபத்தினாலும் நடு நடுங்கினான். அடி பாவி, உன் வேலையா இது என்று கையை நெரித்தான். என் கழுத்தை பிடித்து நெரிக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாயல்லவா? அதற்கு பதிலாக கையை நெரித்துக்கொள் என்றாள். ரவிதாசன் கோபத்தை அடக்கிக் கொண்டு, பெண்ணே, சத்தியமாக சொல்கிறேன், உன்னை நான் ஒன்றுமே செய்யவில்லை. சற்று கை கொடுத்து என்னை கரையில் தூக்கிவிடு என்றான். பூங்குழலி சிரித்துவிட்டு, உன்னை கரையேற்றிவிட என்னால் ஆகாது. உன் மந்திரத்துக்கு கட்டுப்பட்டு பேய் பிசாசுகளெல்லாம் கூப்பிட்டு விடு என்றார். ரவிதாசன் இதற்குள் தொண்டையில் வரையில் சேற்றில் புதைந்து போயிருந்தான். அவன் முகத்தை பார்க்க பயங்கரமாக இருந்தது. அவனுடைய கண்கள் கொல்லிக்கட்டைகள் போல சிவப்பாக தணல் ஒளியை வீசின. கைகளை நீட்டி புதைச்சேற்றுக்கு அப்பால் இருந்த கரையை பற்றினான். அங்கே நீண்டு வளர்ந்த கோரை புற்களின் அடிப்பகுதியை பிடித்து கொண்டான். மறுபடியும் சேற்றிலிருந்து வெளிவர முயற்சி செய்தான். ஆனால் புதைந்திருந்த கால்களை அசைக்கவும் முடியவில்லை.
பெண்ணே, உனக்கு புண்ணியம் உண்டு, என்னை காப்பாற்று என்று ஓலமிட்டான். இதற்குள்ளே அங்கே சேந்தன் அமுதன் வந்து சேர்ந்தான். ரவிதாசனுடைய நிலைமை இன்னதென்பதை அவன் ஒரு நொடியில் அறிந்து கொண்டான். அவனுடைய கண்களில் இரக்கத்தின் அறிகுறி புலப்பட்டது. பூங்குழலி அவனை பார்த்து, வா போகலாம் என்றாள். ஐயோ, இவனை இப்படியே விட்டுவிட்டு போகிறதா? ஏன் சேற்றில் முழுவதும் புதைகிற வரையிலிருந்து பார்க்க வேண்டுமா? இல்லை இல்லை, இவனை இப்படியே விட்டுவிட்டு போனால் வாழ்நாள் கனவெல்லாம் காண்பேன். இவரை கரையேற்றி விட்டு போகலாம். அத்தான், இவன் என்னை கழுத்தை நெரித்து கொள்ள நினைத்தான். அவனுடைய பாவத்துக்கு கடவுள் அவனை தண்டிப்பார். நாம் காப்பாற்றி விட்டு போகலாம். அப்படியானால் உனது மேல் துண்டை கொடு என்றாள் பூங்குழலி. அமுதன் தன் மேல் துண்டை கொடுத்தான். அதன் ஒரு முனையை புதைச்சேற்று குழிக்கு அருகில் இருந்த ஒரு புதரின் அடிப்பகுதியில் பூங்குழலி கட்டினாள். இன்னொரு முனையை ரவிதாசிடம் கொடுத்தாள். மந்திரவாதி, இதோ பார், இந்த துண்டின் முனையை பிடித்து கொண்டே இரு. அதிகம் பலங்கொண்டு இழுத்தால் புதர் வேரோடு வந்துவிடும். ஆகையால் மெல்ல பிடித்து கொண்டிரு. நீயாக கரையேற முயலாதே. பொழுது விடிந்ததும் யாராவது இந்த பக்கம் வருவார்கள். அவர்கள் உன்னை கரையேற்றுவார்கள் என்றாள். ஐயோ, இரவெல்லாம் இப்படியே கழிக்க வேண்டுமா? என்னால முடியாது. அதை காட்டிலும் என்னை கொன்றுவிட்டு போய்விடு. பூங்குழலி அவன் கூக்குரலை பொருட்படுத்தவில்லை. சேந்தன் அமுதனை கையை பிடித்து இழுத்து கொண்டு வந்த வழியே திரும்ப ஓடத் தொடங்கினாள். அவர்கள் மேட்டின் மேல் ஏறி அப்பால் காட்டில் இறங்கும் வரையில் மந்திரவாதியின் ஓலக்குரல் கேட்டுக்கொண்டே இருந்தது. அந்த குரல் மறைந்த பிறகு, அத்தான், நல்ல சமயத்தில் வந்து சேர்ந்தாய். நீ எப்படி இங்க வந்தாய்? எதற்காக என்று பூங்குழலி கேட்டாள். பாதாள சிறை அனுபவத்துக்கு பிறகு தஞ்சாவூரில் இருக்க எனக்கு பிடிக்கவில்லை. அடிக்கடி பழுவூர் வீரர்களும் ஒற்றர்களும் வந்து தொல்லை கொடுத்தே கொண்டிருந்தார்கள். ஆகையால் பழையாறைக்கு போனேன். குந்தவை தேவி என்னை இவ்விடம் அனுப்பினார். இளவரசருக்கு அபாயம் அதிகமாக இருப்பதாகவும் ஆகையால் அவரை நாகப்பட்டினம் சூடாமணி விகாரத்தில் கொண்டு சேர்த்து விட்டு வரும்படியாகவும் வந்தியத்தேவனிடம் சொல்லும்படி என்னை அனுப்பி வைத்தார். எனக்கும் உன்னை பார்த்து உன் பாட்டை கேட்க வேண்டும் என்று ஆசையாக இருந்தது. பாட்டு கேட்பதற்கு நல்ல சமயம் பார்த்தாய் அத்தான். இளைய பிராட்டி கூறியது உண்மைதான். இளவரசருக்கு ஏற்பட்டிருக்கும் கண்டங்கள் இப்படி அப்படியல்ல, பகைவர்களின் சூழ்ச்சிகளோட குளிர்காய்ச்சலே வந்துவிட்டது. ஆமாம், நானும் தான் பார்த்தேன். நாங்கள் இரண்டு பேருமாக அவரை தூக்கி கொண்டு போய் மறைந்த மண்டபத்தில் சேர்த்தோம். அதற்கு ரொம்ப கஷ்டப்பட்டு போனோம். பூங்குழலி, நாகப்பட்டினம் சூடாமணி விகாரத்துக்கு புத்த பிக்ஷுகள் வைத்திய சாஸ்திரம் நன்கு அறிந்தவர்கள். இளவரசரை குணப்படுத்தி விடுவார்கள். நாகப்பட்டினத்துக்கு எப்படி கொண்டு போய் சேர்ப்பது அத்தான்? கால்வாய் வழியாகத்தான். கால்வாய் வழியாக எப்படி போவது? படகை தொலைத்து விட்டீர்களே. படகு தண்ணீரில் மூழ்கித்தான் இருக்கிறது. திரும்ப எடுத்துவிட்டால் போகிறது. அப்படியானால் இன்று ராத்திரியே கிளம்ப விட வேண்டியதுதான். அந்த சிறிய படகில் நாம் எல்லோரும் போக முடியாதே.
வேண்டியதில்லை பூங்குழலி, அதெல்லாம் நாங்கள் முடிவு செய்துவிட்டோம் பேசி. வல்லவரையன் இங்கிருந்து நேரே பழையாறைக்கு போவான். நானும் நீயும் இளவரசரை படகில் ஏற்றி நாகப்பட்டினம் கொண்டு போய் சேர்க்க வேண்டியதுதான். பூங்குழலி புல்லரித்தது. மீண்டும் இளவரசருக்கு பிரயாணம். கால்வாயில் படகில் நாகப்பட்டினம் வரையில் வழியில் அபாயம் ஒன்றும் ஏற்படாமல் இருக்க வேண்டும். இருவரும் மறைந்த மண்டபத்தை அடைந்தார்கள். மண்டபத்தை நெருங்கியதும் சேந்தன் அமுதன் பலமாக கையை தட்டினான். யார் அங்கே என்று vanthiyathevanுடைய கடுமையான குரல் கேட்டது. நான் தான் சேந்தன். இன்னும் யார்? என் மாமன் மகள். vanthiyathevan மண்டபத்தின் வாசலில் வந்து எட்டி பார்த்தான். வேறும் யாரும் இல்லையே? இல்லை. ஏன் சந்தேகம்? மெல்ல பேசுங்கள், இளவரசர் தூங்குகிறார். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் இங்கே யாரோ ஒருவன் வந்தான். நீதானாக்கும் என்று நினைத்து வெளியில் வந்தேன். நீ இல்லை, மந்திரவாதி போல் தோன்றியது. அப்புறம் அச்சமயம் உன் பாட்டின் குரல் கிளம்பியது. பாடுவதற்கு நல்ல நேரம் பார்த்தாய் என்று எண்ணிக்கொண்டேன். நல்ல வேளையாக அந்த மந்திரவாதியின் கேட்டுவிட்டு திரும்பி போனான். அவனை நீங்கள் பார்த்தீர்களா? பார்த்தோம். அவன் என்ன செய்தீர்கள் அவனை? நான் ஒன்றும் செய்யவில்லை. இவள்தான் அவனை புதைச்சேற்று குழியில் இடுப்பு வரையில் இறக்கி நிறுத்திவிட்டு வந்திருக்கிறாள். இவளுடைய குரல் கேட்டும் கொஞ்சம் காதில் விழுந்தது. ஆம், பூங்குழலியும் ஒரு பாட்டு பாடினாள். அதை கேட்டதும் இளவரசருக்கு சுய உணர்வு வந்தது போல தோன்றியது. யார் பாடுகிறது என்று கேட்டார். ஓடக்கார பெண் என்றேன். பாட்டை கேட்டுக்கொண்டே தூங்கிவிட்டார். பூங்குழலிக்கு மீண்டும் மெய் சிலிர்த்து போய்விட்டது. இவள் பாட்டு மட்டும்தான் பாடினாளா? ஆந்தை போலவும் கத்தினாளே, அதுவும் என் காதில் விழுந்தது. காட்டில் ஏதோ அதிசயம் நடைபெறுகிறது என்று நினைத்து கொண்டேன். நீங்கள் அத்தானும் மாமன் மகளும் வசந்த தேசம் பண்ணி கொண்டிருந்தீர்களா அப்படின்னு கேட்டான் vanthiyathevan. இது என்ன வீண் பேச்சு என்றாள் பூங்குழலி. வேறென்ன செய்வது? இரவை எப்படியேனும் கழித்தாக வேண்டும் என்றான் vanthiyathevan. இல்லை, பொழுது விடிந்து இங்கே இருந்தால் தப்பி பிழைக்க முடியாது. ராத்திரியே புறப்பட வேண்டும். அச்சமயம் எங்கேயோ வெகு தூரத்தில் நரிகள் ஊளையிடத் தொடங்கின. அந்த ஊளை சத்தத்துக்கு இடையில் ஆந்தை குரல் ஒன்றும் கேட்டது. சேந்தன் அமுதன் நடுங்கினான். அவன் மனக்கண்ணின் முன்னால் மந்திரவாதி சேற்றில் புதைந்திருப்பதும் அவனை சுற்றி நரிகள் ஊளையிட்டு கொண்டு நெருங்கி நெருங்கி வருவதும் மந்திரவாதி ஆந்தையைப் போல கத்தி நரிகளை விரட்ட பார்ப்பதும் தென்பட்டன. vanthiyathevanும் சேந்தன் அமுதனும் இளவரசரின் தூக்கம் கலையாமல் தூக்கி கொண்டார்கள். பூங்குழலி பின்தொடர்ந்து சென்றாள். கால்வாயின் கரையை அவர்கள் அடைந்த போது சந்திரன் உதயமாக இருந்தது. கரையில் இளவரசரை ஒரு மரத்தின் பேரில் சாய்ந்து படுக்க வைத்தார்கள். பூங்குழலியை அவர் பக்கத்தில் இருக்கச் செய்துவிட்டு vanthiyathevanும் சேந்தன் அமுதனும் தண்ணீரில் இறங்கினார்கள். மூழ்கி போயிருந்த படகை மிக மெல்லமாக மேலே எடுத்து கரையோரமாக கொண்டு வந்தார்கள். இளவரசர் கண் விழித்தார். மிக மெல்லிய குரலில் தாகமாக இருக்கிறது என்றார். பக்கத்தில் இருந்து அவரை பார்த்து கொண்டிருந்த பூங்குழலி கெண்டியிலிருந்து பாலை அவருடைய வாயில் ஊற்றினாள். சிறிதளவு பால் அருந்திய பிறகு இளவரசர், பூங்குழலி நீதானா? சொர்க்கலோகத்தில் யாரோ ஒரு தேவ கன்னிகையின் வாயில் அமுதத்தை ஊற்றுவது போல் தோன்றுகிறது என்றார்.